உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkeerathinam. இன்னைக்கு நேரடியாக நாம விஷயத்துக்கு போயிடுவோம். சில விஷயங்கள் அப்படிங்கிறது குறிப்பாக அரசியலில் என்னதான் நமக்கு நம்பிக்கைக்குரியவராக இருந்தாலும் கூட அவங்க சொல்றத நம்ப முடியாமல் சில விஷயங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். அப்படி நடக்கக்கூடிய சில அரசியல் நகர்வுகள், திரைமறைவு விஷயங்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த முக்தார் மாதிரியான நபர்கள், இல்லை நம்ம அண்டா செந்தில் மாதிரி நபர்கள், யூடியூப் புரூட்டஸ் மாதிரியான நபர்கள், இவனுங்க தான் உண்மையான யோக்கியமான பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்ப மாட்டோம். அதே மாதிரியான ஒரு செய்தி, அரசியல் நகர்வு, நம்ப முடியாத ஒரு செய்தி அப்படிங்கிறது தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். எதுக்காக இந்த மூணு தருதலைங்களையும் நான் உதாரணமாக கொடுத்தேன் அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்குது. நம்ம அண்டா செந்தில் இருக்கானே, அவனுக்கு என்ன மரியாதை, அப்படியே பேசுவோம், ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம பொதுவாகவே வந்து வயதில் முதியவர்களை நம்ம வந்து மரியாதை குறைவாக ஒருமையில் பேசக்கூடிய ஆள் கிடையாது. ஆனால் செந்தில் மாதிரியான நபர்களை பேசலாம். ஏன்னா செந்திலோட வீடியோக்கள்லாம் நான் பார்த்தேன். என்ன மாதிரி வீடியோக்கள் தெரியுமா? விஜயலட்சுமி வழக்கில் சீமானுக்கு ஆயுள் தண்டனை. சூப்பராக இருக்குல்ல, அப்படியே தம்ப்நெயில் வைக்கிறதுக்கு. எனக்கு என்னமோ இந்த விஜயலட்சுமி வழக்கில் சீமான் விடுதலை ஆயிட்டா சீமான் என் வாயில விட்டுட்டாரு அப்படின்னு இவன் புதுசாக கேஸ் கொடுப்பான் போல. குச்சை நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஏன்னா சீமான் காலையில் இந்த ஜிம்முக்கு போகிறப்ப குச்சி விளையாட்டுலாம் விளையாடுவார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் காலையில் பேட்டி எடுக்க போனேன் சீமானை பார்த்து, சீமான் டக்குன்னு என் வாயில குச்சை விட்டாரு, வாயெல்லாம் புண்ணா போச்சு அப்படின்னு இவன் ஒரு வழக்கு கொடுத்தாலும் கொடுப்பான் போல இருக்கு. அந்த அளவுக்கு சீமான் மேலே பைத்தியமாக அலைகிறாங்க நம்ம திராவிட ஓசி சோறு ஊடகங்கள். காசு வாங்கிக்கிட்டு என்ன மாதிரி வேணாலும் பேசுகிறாங்க. நம்ம அண்டா செந்தில், முக்தார் எடுத்துங்களேன், உலகத்திலேயே யோக்கிய சிகாமணி வந்தான். இவனை விட யோக்கிய சிகாமணி யாருமே இல்லை. அப்படிதான் அவன் பேசுவான். ஆனால் அவனோட அந்த வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா, சீமான் மகளிர் குழுவுடன் அப்படியே ஜல்சா, யார் காலங்காத்தால சீமான் வீட்டுக்கு விளக்கு எடுத்துட்டு போயிட்டா விடிய விடிய அங்கேயே உந்திருப்பாங்க போல இருக்கு. என்ன மனநிலையில நீங்களாம் டைட்டில் வைக்கிறீங்க? தலைப்பு வைக்கிறதுக்கு ஒரு விவஸ்தை வேணாம். நீங்களாம் ஒரு ஊடகக்காரனா? பச்சை பச்சை முக்தாரை பற்றி எனக்கு பேச தெரியாது, ஆதாரம் இல்லாம தானே நீயும் பேசுற, அதே மாதிரி என்னால் பேச தெரியாது. காசு கொடுக்குறாங்கிறதுக்காக திமுக காரன்ட்ட வாங்கிட்டு நீ என்ன வேணாலும் பேசுவியா? கஸ்தூரி இழுத்து பேசுறது, வாயை திறந்தா இவனுங்களுக்கு பொம்பளை அப்படின்னா இப்படியா அப்படின்னு முடிவு பண்ணிட்டே பேசுறான். தனக்கு ஆகாத ஒருத்தனை எப்படியாவது இழுத்து விட்டு பேசணும் அப்படின்னா அவங்க சார்ந்த பொம்பளைகள் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லாத்தையும் யா அப்படின்னு பேசி விட்டுறது. அது சீமான் தொடர்பான பாலியல் வழக்கு நம்ம யூடியூப் ரூட்டர்ஸ்ல தொடங்கி இந்த மாதிரி எல்லாருமே பேசக்கூடியது சீமான் மீதான பாலியல் வழக்கு. முதல்ல இது என்ன வழக்கு தெரியுங்களா? அதையும் நாம தெளிவா பேசுவோம்.
இது வந்து சீமான் அவர்கள் விஜயலட்சுமி தொடர்ச்சியா அவதூறா பேசிக்கிட்டு இருக்காரு, வழக்கு கொடுத்துருக்காரு, அதை குவாஷ் பண்ணுங்க அப்படின்னு சீமான் போட்ட வழக்கு தான் இது. அதுக்கு தான் அவர் விசாரணைக்கு ஆஜராக போயிருக்காரு. இதுல அந்த ராணுவ வீரரை போய் அவதூறா அடிச்சது போனது வந்து எல்லாம் பெரிய டாபிக். இதுக்கு முன்னாள் ராணுவ வீரர்கள் சங்கம் பெரிய அளவில் இதை முன்னெடுக்க போறாங்க. இதை சாதாரணமாக விட்டுற போறதும் கிடையாது. அது கண்டிப்பா நடக்கும். நடக்கிறப்ப அது குறித்து நம்ம பேசுவோம். இதுக்கு பின்னாடியான விஷயங்கள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த சாதாரண ஒரு சீமான் போட்ட குவாஷ் வழக்க சீமான் ஏதோ ரேப் கேஸ் போட்ட மாதிரி, ரேப் பண்ணிட்ட மாதிரி கேஸ் போட்ட மாதிரி இவனுங்க பேசிக்கிட்டு இருக்கானுங்க. மேட்ரு என்ன தெரியுங்களா? இதே திமுக காரனோ இல்ல பெரியாரிஸ்ட் ஓசி சோறு கும்பலோ எவனாவது செஞ்சிருந்தான்னா திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த வார்த்தையில முடிச்சுட்டு போயிருப்பானுங்க. ஏன்னா இவனுங்க எங்கனையாவது போய் படுத்தானுங்கன்னா அது திருமணம் கடந்த உறவு. இவங்களை எதிராளிகள் யாராவது அரசியல் விரோதிகள் அப்படின்னா பெண் நிறுவனம் போடுற எலும்பு துண்டுக்காக நாய் கொலைக்கிற மாதிரி குலைச்சிக்கிட்டே இருப்பாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். இதான் இவங்களோட லட்சணம். ஆக்சுவலாக இந்த வழக்கை பற்றி மைசூரில் இருக்கக்கூடிய தமிழகத்தை சேர்ந்த மூத்த வழக்கறிஞர், லைட் ஆஃப் லா அப்படிங்கிற நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய சித்தார்த் சித்துராஜ் அப்படிங்கிற ஒரு பெரியவர், நல்ல மனிதர், நல்ல சட்டம் சார்ந்த ஞானம் உள்ளவர், பல வழக்குகளை அக்கு வேற ஆணி வேற பிரித்து எடுக்கக்கூடிய சட்ட நுணுக்கம் தெரிந்த ஒரு நபர். அவரு எனக்கு நிறைய உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை இந்த வழக்கு சார்ந்தே அனுப்பிச்சிருந்தார். நான் அந்த கட்டிங் போடுறேன், ஆனால் சின்னதாக இருக்குங்கிறதால இதில் படிக்க முடியாது, அதனால அதை போடுறேன், நீங்கள் முடிஞ்சால் ஜூம் பண்ணி படிச்சிங்க. அந்த வழக்கில் என்ன சொல்லுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருடத்தில் Dilip Singh alias Dilip Kumar versus state police of Bihar, பீகார்ல திலீப் சிங் அப்படிங்கிறவருக்கு எதிரான ஒரு வழக்கு. இதே மாதிரி தான் திருமணம் செய்யறதா சொல்லி ஆசை வார்த்தை கூறி ஒரு பெண்ணை ஒரு பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு. இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது உச்சநீதிமன்றம் ரொம்ப அழகா தீர்ப்பு கொடுத்துருக்கு. பதினெட்டு வயதை நிரம்பிய ஒரு பெண் ஒருத்தன் திருமணம் ஆசை வார்த்தை கூறி ஏமாத்தனா அப்படிங்கிறத ஏத்துக்க முடியாது. ஏன்னா அவளுக்கு வந்து ஞானம் இருக்கு, பதினெட்டு வயதை கடந்துட்டா சிந்திக்கக்கூடிய திறன் இருக்குன்னு தான் திருமண சட்டத்திலே நாம வயதை பதினெட்டா நிர்ணயம் செஞ்சிருக்கோம். அன்னைக்கு அவன் ஆசை வார்த்தையை கூறி திருமணம் செய்யறேன்னு சொல்லி ரெண்டு பேரோட பரஸ்பர சம்மதத்தோட தான் அந்த உறவு அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. அன்னைக்கு இவருக்கும் அந்த பொண்ணை திருமணம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. பிற்காலத்துல அவர் திருமணம் செய்யவில்லை, செய்யக்கூடிய சூழல் வரல அப்படிங்கிறதால பரஸ்பர சம்மதத்துடன் நடந்த அந்த உறவை நாம் பாலியல் வன்கொடுமை, ரேப், அட்டம் டு ரேப் இல்ல ரேப் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்க முடியாது அப்படின்னு ரொம்ப தெளிவா அந்த வழக்குல தீர்ப்பு கொடுத்துருக்கு. இந்த ஒரு தீர்ப்பை டீகோட் பண்ணாலே சீமான் அவர்களோட வழக்கு பீஸ் பீஸா உடஞ்சு போயிடும். ஏன்னா புகார் கொடுத்திருக்கிற விஜயலட்சுமி, நடிகை விஜயலட்சுமி, நான் வந்து முக்தார் மாதிரி அசிங்கமாலாம் பேச விரும்பல. இந்த பெண் பல தடவை சீமான் மேல புகார் கொடுத்திருக்கார், வாபஸ் வாங்கியிருக்கார். இப்ப மறுபடியும் வரார் அப்படின்னா என்னத்துக்கு காரணம்? ரொம்பலாம் யோசிக்க வேணாங்க. நாட்டாம படம் பார்த்தீங்களா?
இப்ப நாட்டாம படத்துல வர பசுபதி தான் சீமான் அப்படின்னு வச்சுக்கிங்க. நாட்டாம படத்துல வர்ற டீச்சர் தான் விஜயலட்சுமின்னு வச்சுக்கிங்க. டீச்சரை ஏவி விட்ட பொன்னம்பலம் தான் பெரியாரிஸ்டு ஓசி சோறுகள் கோஷ்டின்னு வச்சுக்கிங்க. அவ்வளோதான் மேட்ரு, வேற எதுவுமே கிடையாது இதுல. சரிங்களா? எப்படியாவது பெரியாரை வந்து சீமா அசிங்கப்படுத்திட்டார். இத்தனையும் பெரியாரை அசிங்கலாம் படுத்தல. பெரியார் என்ன சொன்னாரோ அதை மக்கள்கிட்ட பெரியார் சொன்னாருன்னு சொன்னாரு. இவனுங்களால தாங்க முடியல. உடனே பர்சனல் criticism பண்றது, பர்சனலா ஒருத்தனை என்ன அளவுக்கு வேணாலும் போய் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்றது. இதை ஆளும் வர்க்கத்தோட ஆதரவோட எப்படியாவது சீமான் மேல ஒரு பெண்களுக்கு எதிராக கொண்டாந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டை வளர்த்துட்டாங்க. பொதுவாக தமிழ்நாட்டு பெண்களுக்கு ரொம்ப பக்குவம் ஜாஸ்தி. இதை ரொம்ப அசால்ட்டா தமிழக பெண்கள் புரிஞ்சுக்குவாங்க. இப்போ இந்த சீமான் அவர்கள் மேல இது மாதிரி தொடர்ச்சியா விஜயலட்சுமி வீடியோ போட போட இவனோட வீடியோலயே இந்த பேச்சு பேசுறா, இவ யோக்கிய சிகாமணியான்னு பல பெண்கள் பேசுறத நான் காது கொடுத்து கேட்டிருக்கேன். இவ மட்டும் என்ன யோக்கியமா அப்படின்னு தான் பல பேர் பேசுறாங்க. நான் அந்த பெண்ணை குறிப்பிட்டு தவறா பேச விரும்பல. மக்கள் கிட்ட இது சீமானுக்கு ஆதரவா தான் போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா நீங்க அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக துஷ்பிரயோகம் பண்ணி தாண்டா காட்டுவேன்னு பச்சையா செய்றீங்க அப்படிங்கிறது ரொம்ப சுலபமா தெரியுது. சீமான் அவர்களோட வீட்டுல காவல் பணியில இருந்த ஒரு முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் தாக்கப்பட்டதை, அவர் மேல என்ன மாதிரியான வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இதை ஒட்டி நாம் tamizhar தம்பிகள் அதிகாரம் எந்த எல்லைக்கும் போவோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா புரிஞ்சிருக்காங்க. முதன்முறையா பல நாம் tamizhar கட்சியை சேர்ந்த சகோதரர்கள், நான் பல வருடமா அவர்களெல்லாம் தொடர்புல பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சகோதரர்கள், எந்த சூழல்லையும் சீமான் கூட்டணி அமைக்க கூடாதுன்னு இப்போ ஒரு வாரம் முன்பு வரை பேசிக்கிட்டு இருந்தவங்க, அதிகாரம் இந்த எல்லைக்கு போகுது, அப்ப நாம அதிகாரத்தை அடைஞ்சுதான் ஆகணும், அதுக்காக கூட்டணி வைக்கிறதுல தவறில்லை அப்படிங்கிற மனநிலைக்கு வந்திருக்காங்க. நாம் tamizhar கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற மனநிலையோட எழுத ஆரம்பிக்க இப்ப சீமானவர்கள் மனம் மாறி கூட்டணி அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கார். மேல்மட்டத்துல பேச்சுவார்த்தை நடக்குது. இதான் உண்மை. இது நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இது எந்த அடிப்படையில கூட்டணி அப்படின்னு வருது அப்படின்னா, சீமானவர்களால பிஜேபியோட கூட்டணி வைக்க முடியாது, சீமானவர்களால திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க முடியாது, குறிப்பா திமுக அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிறது வைக்க முடியாது. மறுபக்கம் விஜய் அவர்கள் இப்ப ஒரு திரிசங்கு சொர்க்கத்தை தேடி போயிட்டு இருக்காரு. அதை நம்ம கடைசியா பேசுவோம். ஏன்னா விஜய்க்கு முட்டு சந்தை கொண்டு போறதுக்கு பி கேவும் ஆதவ் அர்ஜுனாவும் சேர்ந்து சில வேலைகள் செய்யறாங்க. இதை இதை முடிச்சுட்டு அதை நம்ம பேசுவோம். ஆனா சீமானவர்கள் ஒரு தமிழன் முதல்வராக வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில பச்சை tamizhar எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக நாங்கள் கூட்டணியாக வேலை செய்கிறோம், ஒரு விவசாயிக்கு இன்னொரு விவசாயி ஆதரவு கொடுக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில நாம் tamizhar அதிமுகவோட ரகசிய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. ஏன்னா திமுக அதிகாரிகளை சீமானுக்கு எதிராக பயன்படுத்துது, மீடியாக்களை சீமானுக்கு எதிராக பயன்படுத்துது, பெண்களை சீமானுக்கு எதிராக பயன்படுத்துது. இப்படி வீசப்பட்ட அத்தனை அஸ்திரங்களையும் seeman அவர்களால அவர்களோட தம்பிகளால எதிர்கொள்ள முடியுது களத்துல. ஆனா அது ஒரு அதிகாரத்தோட எதிர்கொண்டா திருப்பி அடிக்கிற அடி இன்னும் வலுவா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத தொடங்கி இருக்கிறதா தகவல் வருது. என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த விவகாரத்துல நாம பொறுத்து இருந்து பார்ப்போம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் ரொம்ப வேகமா தொடங்கி முட்டு சந்தை நோக்கி வேகமா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு. நடிகர் விஜய் அவர்களோட உயிருக்கும் மேலா இருக்கக்கூடிய ரசிகர்கள், தொண்டர்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு comment பண்ணுங்க. விஜய் அவர்களோட கட்சி தொடங்கிய விதம், பேசிய விதம், மாநாடு நடத்திய விதம், பரந்தூரில் கலந்து கொண்ட விதம் அத்தனையுமே அட்டகாசமா இருந்துச்சு. புத்தக வெளியீட்டாளர் விழாவில் தொடங்கிய பரபரப்பு பரந்தூர் வரை இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா வரை அடங்கவே இல்லை. ஆனா நல்லா இருந்த குடும்பத்துல நரி பூந்த மாதிரி பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தன் பூந்திருக்கான். அவனுக்கு என்னங்க மரியாதை, அப்படியே பேசுவாங்க. பூந்து விஜய தனித்து ஜெயிக்க வச்சிருவாராம். யாரு? பெண் நிறுவத்துக்கிட்ட அவன் பணம் வாங்கிட்டு வந்திருக்கான். அவனே ஒரு திமுகவோட ஸ்லீப்பர் செல். இதை புரிஞ்சிக்காம விஜய் என்னோட சகோதரர் அப்படின்னு அவனை தூக்கி பிடிக்கிறது ரொம்ப லாஜிக்கா யோசிச்சு பார்த்தா தெரியுங்க. தனித்து நின்று விஜயால வெல்ல முடியுமா அப்படின்னு. நான் என்னோட கணக்குக்கு சொல்றேன், எட்டு சதவீதத்திற்கு குறை, ஏழு டு எட்டு சதவீதம் தான் விஜய் அவர்களால் வாங்க முடியும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. ஐம்பது வாங்கினாலும் எனக்கு சந்தோஷம்தான், அதால பாதாளத்தில் போனால் எனக்கு தெரியாது. என்னோட அரசியல் அறிவுக்கு எட்டது என்ன நீங்கள் முட்டாள்னு நினைச்சாலும் சரி, ஏழு முதல் எட்டு சதவீதம் வாங்கலாம், அவ்வளோதான் தனித்து நின்னா. அதை தாண்டி வாங்க முடியாது, சரிங்களா? விஜய் அவர்களுக்கு இன்னைக்கு பட்டி தொட்டி எங்கும் ரசிகர் மன்றம் இல்லாத கிராமங்களே இல்லை. மறுக்க முடியாதா? மறுக்கவே முடியாது. விஜய் அவர்களை விட அதிக ரசிகர் மன்றம் தமிழ்நாட்டில் வச்சிருந்தவர் ராமராஜன், தெரியுங்களா? பழைய ஆட்களை கேட்டால் தெரியும். ராமராஜனுக்கு ரசிகர் மன்றம் இல்லாத கிராமமே கிடையாது. பெரிய ரசிகர் மன்ற கட்டமைப்பை முதல்ல வச்சிருந்த நபர்னா ரஜினிகாந்த், கமலஹாசனுக்கு முன்னாடியே ராமராஜன் தான். அவருக்கு சரிநிகரா பெண் ரசிகைகளை வச்சிருந்தவர் நடிகர் மைக் மோகன். அவருக்கு பெரிய அளவுல ரசிகர் மன்றம் இல்லை, ஆனா ராமராஜன் அவர்களுக்கு ரசிகர் மன்றம் இருந்தது. அவ்வளோ கட்டமைப்பை வச்சிருந்த ராமராஜன் ஒரு கட்சியோட நட்சத்திர பேச்சாளர் அப்படிங்கிற அந்தஸ்தோட தான் இருந்தார். இன்றைய காலகட்டம் இணைய காலகட்டம் அப்படிங்கிறதால இளைஞர்கள் ரொம்ப இலவசமா ரொம்ப ரொம்ப சுலபமா விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிற அடிப்படையில ராமராஜனை விட பெரிய ஹைப் விஜய் அவர்களுக்கு இருக்கு அப்படின்னே வச்சுக்கிட்டாலும் அது எட்டு சதவீத வாக்கை தாண்டாது. அப்ப விஜய் தனித்து நின்று எட்டு சதவீத வாக்கை பிரிச்சா கூட்டணியோட பலத்தோட இருக்கிற திமுக தான் ஜெயிக்கும். இதுதான் பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்கப்பட்டிருக்க அசைன்மெண்ட். இந்த அசைன்மெண்டோட ஆதவ் அர்ஜுனே திமுகவோட ஸ்லீப்பர் செல்லாதான் உள்ள நுழைஞ்சிருப்பானோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வலுக்குது. இந்த சந்தேகம் வலுக்கிறது உண்மையா இருந்தா, விஜய் அவர்கள் தனித்து நிக்கிறது உண்மையா இருந்தா, விஜய் முட்டு சந்தை நோக்கி ஆதவ் அர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோருமே கொண்டு போய் சேர்த்துருவாங்க. விஜய்க்கு வியூக வகுப்பாளர்களா விஜய் ரசிகர்கள் தான் இருக்கணும்.
விஜய் அவர்களுக்கு தெரியும், இவ்வளோ பெரிய மார்க்கெட்டை விட்டுட்டு பாலிடிக்ஸ் வந்திருக்காருன்னா இந்த மாதிரி சில்லற பசங்களெல்லாம் விரட்டுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. பாப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, திமுக ஜெயிச்சா விஜய்க்கு கடைசி தேர்தலா, அதிமுகவுக்கு கடைசி தேர்தலா, நாம் தமிழருக்கு கடைசி தேர்தலா, அதெல்லாம் தெரியாது. தமிழ்நாட்டுக்கு தான் கடைசி தேர்தல். அதை முடிவுல மனசுல வச்சுக்கிட்டு வாக்களிங்க.